amitshah கொடுத்த அசைன்மென்ட் ரெடியான Annamalai, சிக்கும் mkstalin, Vijay, திருமா தலைகீழான தமிழக அரசியல். தமிழகத்தில் தற்போது மோசமான சூழ்நிலை நிலவி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா போதை பழக்க வழக்கம் அதிக நடமாட்டம், ஆணவ கொலைகள் அதிகம் என தமிழகம் முற்றிலும் சீரழிந்து வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. குற்றங்களை மறைக்க காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் மத்தியில் எப்போதெல்லாம் கோபம் அதிகரிக்கிறதோ அப்போதெல்லாம் திமுக கையில் எடுக்கும் ஆயுதம்தான் மொழிக் கொள்கை விவகாரம். அதை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்து Vijay திமுக கூட்டணி கட்சிகள் பேசி வருகிறார்கள். ஆனால் இந்த முறை திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறார் பாஜக தலைவர் Annamalai. திமுக மட்டும் இல்லை, Vijay, Thirumavalavan சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ஒற்றையாளாக மாஸ் சம்பவம் செய்து வருகிறார் பாஜக மாநில தலைவர் Annamalai. பட்டி தொட்டி எங்கும் Annamalai குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளது. யாரா இந்த பையன் என நெட்டிசன்களும் Annamalai க்கு ஆதரவாக கிளம்பியிருக்கின்றனர். அந்த வகையில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக கருத்து தெரிவித்த முதல்வர் மு.க. ஸ்டாலினை நோக்கி, உங்கள் பேரன் எந்த பள்ளியில் படித்தார்? உங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் CBSE பள்ளிகளில் எத்தனை மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது? அமைச்சர் அன்பில் மகேஷ் மகன் பிரெஞ்சு மொழியை எடுத்து படித்து வருகிறார் என்றெல்லாம் புட்டு புட்டு வைத்தார் Annamalai. அதனைத் தொடர்ந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் seeman இன் மகன் எந்த பள்ளியில் படிக்கிறார் என Annamalai எழுப்பிய கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாமல் என் மகன் எங்கே படித்தால் என்ன என்று தப்பித்தேன் பிழைத்தேன் என எஸ்கேப் ஆனார் seeman. அவரை தொடர்ந்து லெட்டர் பேடில் மட்டும் அரசியல் செய்து வரும் Vijay லெட்டர் பேடில் மும்மொழி கொள்கையை எதிர்த்து அறிக்கை வெளியிட, அதற்கு Annamalai Vijay க்கு சொந்தமான CBSE பள்ளியில் பல மொழிகள் கற்றுக் கொடுப்பதை அம்பலப்படுத்தி கருத்து சொல்ல வந்த Vijay யை நீ எல்லாம் அரசியல் கருத்து சொல்லலாமா, போ போ, வீட்ல யாராவது பெரியவங்க இருந்தா கூட்டிட்டு வா என்று சொல்வது போன்று Vijay இனி மும்மொழி கொள்கை குறித்து கருத்தே தெரிவிக்காதபடி செய்துவிட்டார் Annamalai. இதற்கிடையே amitshah தமிழகம் வந்து சென்றிருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. Annamalai யிடம் சில அசைன்மெண்ட்டுகளையும் கொடுத்து சென்றிருக்கிறார் amitshah. இந்த ஃபைல்களில் குறிப்பாக ஒன்று மட்டும் நிச்சயம் என்கிறார்கள். திமுக அமைச்சர்கள் குறித்தான திமுக ஃபைல்ஸ் 3 முறைகேடாக பணம் சேர்த்தவர்களின் லிஸ்டுகளை தனியாக தயார் செய்ய சொல்லி இருக்கிறாரா? அதற்கு உதவியாக சில IAS அதிகாரிகளை யூஸ் பண்ணிக்கோங்க என முக்கிய அதிகாரிகளையும் Annamalai யிடம் பேச வைத்திருக்கிறார் amitshah.
உளவுத்துறை அதிகாரிகள் முதல் முக்கிய IAS அதிகாரிகள் என தமிழகத்தில் களம் இறங்கி இருக்கிறார்கள். அவர்களுடன் கைகோர்த்து திமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்ட தயாராகிவிட்டது டெல்லி தரப்பு. சிறு காரணங்களை வைத்து அரசியல் செய்வதை விட்டுவிட்டு ஓங்கி அடித்தால் அடுத்து எழுந்திருக்க கூடாது என்ற பாணியில் மிகவும் நுணுக்கமாக வேலை பார்த்து வருகிறார்கள். அதாவது டெல்லியில் கெஜ்ரிவால் ஆட்சி அகற்றப்பட்டது போல் தமிழகத்திலும் நடைபெற வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.